ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருமலா திருப்பதியில் இப்போ இருக்கிற கொடிமரம் அது எப்படி சேஞ்ச் பண்ணேன்னு ஒரு இன்ஜினியர் விவரிக்கிறத வாட்ஸ்அப்பில் பார்த்தா அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ. திருமலையில் உள்ள திருவேங்கடமுடையான் திருக்கோவிலின் கொடிமரத்தின் துவஜஸ்தம்பம் மரம் மூலம் முற்றிலும் அழிந்துவிட்டது. பெருமாளின் கோவிலின் மேல் அமைந்துள்ள ஆனந்த நிலைய விமானத்தை பளபளப்பாக பொலிவூட்டியதோடு பல பழுதுபார்ப்பு பணிகளையும் நாம் மேற்கொண்டிருந்தோம். ஒரு நாள் திடீரென ஒரு பொறியாளர் பதற்றத்துடன் ஓடிவந்து, சார், கொடிமரம் அழிந்துவிட்டது என்று கூறினார். மெல்ல மெல்ல தங்க மேல் மூடியை அகற்றிய போது உள்ளே இருந்த மரம் மூலம் முற்றிலும் அழிந்து விட்டதை கண்டோம். அப்போது அது எப்படி நின்றது? அதன் மீது இருந்த தங்கத்தகடுகளின் ஆதரவால் மட்டுமே அது நின்றது. அழிந்த கொடிமரத்துடன் பெருமாளுக்கு சேவை, இது ஒரு பெரிய அபச்சாரம் அல்லவா? எனக்கு கவலை, கலக்கம், பதட்டம், பயம் ஆகியவை நிரம்பி வழிந்தன. பதிவுகளை சோதித்தபோது பழைய மரம் மூலம் எப்போது நிறுவப்பட்டது என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. கிட்டத்தட்ட 180 190 ஆண்டுகளுக்குள் உள்ள பதிவுகளில் கூட அந்த கொடிமரம் பற்றிய எந்த குறிப்புமே இல்லை. அப்படியானால் இது எவ்வளவு பழையது? இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் 50 to 75 அடி உயரமுள்ள தேக்கு மரத்தை வாங்கி நிறுவ வேண்டும். அந்த மரம் உள்ளே வெற்றிடங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும், கிளைகள் இல்லாமல் இருக்க வேண்டும், பிளவுகள் இல்லாமல் இருக்க வேண்டும், வளைவுகள் இல்லாமல் நேராக இருக்க வேண்டும். நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டு விட்டது. இது சாத்தியமா? இருந்தாலும் நம்பிக்கை மறைந்து விடவில்லை. உடனே நமது மாநில வனத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டேன். அவர்கள் தெளிவாக கூறினார்கள், சார், இந்த வகை தேக்கு மரத்தை நமது மாநிலத்தில் கண்டுபிடிப்பது சாத்தியமே இல்லை. அவர்கள் மேலும் கூறினார்கள், இது கர்நாடகா அல்லது கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைக்கக்கூடும். இதை கேட்டதும் என் உடல் மிகவும் பலவீனம் அடைந்தது. இதற்கிடையில் ஊடக நண்பர்கள் கொடிமரத்தின் கீழ் புதையல் இருக்கிறது என வதந்திகளை பரப்பத் தொடங்கினார்கள். ஒரு திகைப்பும் குழப்பமும் என்னை ஆட்கொண்டது. அந்த குழப்ப நிலையில் நான் சீனிவாச பெருமாளிடம் முழுமையாக சரணடைந்தேன். அந்த இரவு சுமார் 10:30 மணிக்கு நான் கோவிலிருந்து வெளியேற தயாராக இருந்தபோது பெங்களூருவைச் சேர்ந்த பக்தர் ஒருவர், HSR Iyengar, எனக்கு தொலைபேசியில் அழைத்தார். நான் மிகவும் சோர்வாக இருந்தாலும் அழைப்பை ஏற்றேன். அவர் வேகமாக பேசினார். சார், நீங்கள் கொடிமரத்தை மாற்ற திட்டமிட்டுள்ளீர்கள் என்று வானொலியில் கேட்டேன். அந்த மாதிரியான கொடிமரத்துக்கு குறைந்தபட்சம் 280-லிருந்து 300 ஆண்டுகள் பழமையான தேக்கு மரம் தேவைப்படும். அந்த மரம் கர்நாடகாவின் டண்டேலி காடுகளில் மட்டுமே கிடைக்கும். அங்கு உள்ள தலைமை வன பாதுகாப்பாளர் எனக்கு நெருங்கிய நண்பர். நீங்கள் அனுமதி அளித்தால் அவருடன் சேர்ந்து காடுகளை தேடி பொருத்தமான மரத்தை தேர்ந்தெடுக்கிறேன். தயவுசெய்து அவருக்கான அதிகாரப்பூர்வமான கடிதத்தை மட்டும் எழுதுங்கள், மீதியெல்லாம் எனக்கு விட்டுவிடுங்கள் என்றார்.
உடனே கோவிலிலேயே அமர்ந்தபடி கர்நாடகா மாநில தலைமைச் செயலாளருக்கும் தலைமை வன பாதுகாப்பாளருக்கும் தொலைபேசியில் பேசினேன். அவர்கள் உறுதியளித்தனர். அப்போது இரவு 11 மணியை தாண்டியிருந்தது. ஐயங்காரின் முயற்சியால் தலைமை வன அதிகாரியும் அவரது குழுவும் காடுகளை தேடி சுமார் 100 மரங்களை ஆய்வு செய்த பிறகு டண்டேலி மலைக்காடுகளில் 16 தேக்கு மரங்களை தேர்ந்தெடுத்தனர். அதே வாரம் கர்நாடக முதல்வர் திரு குண்டுராவ் அவர்கள் தங்கள் குடும்பத்துடன் திருமலையை வந்திருந்தார். நான் அவரிடம் இந்த பிரச்சனையை விளக்கிய போது அவர் உடனே கூறினார், இந்த புதிய கொடிமரத்திற்கான மரத்தை கர்நாடக அரசு டிடிக்கு நன்கொடையாக வழங்கலாம். அந்த வார இறுதியில் நமது பொறியாளர்கள் ஐயங்கார், தலைமை வன அதிகாரி ஆகியோருடன் அந்த 16 மரங்களை நேரில் சென்று பார்த்தோம். அதில் 6 மரங்கள் மட்டுமே தேவையான தரநிலைகள் பூர்த்தி செய்தன. அவற்றில் 2ம் நமக்கு தேவையை விட அதிக உயரமுடையவை. டிடியின் எதிர்கால தேவைகளை கருத்தில் கொண்டு அந்த 6 மரங்களையும் கேட்டேன். அற்புதம்! பெங்களூருவின் முதல்வரும் தலைமைச் செயலாளரும் நம்மை சந்தித்த போது அந்த 6 மரங்களையும் நன்கொடையாக வழங்குவதாக அறிவித்தனர். மரங்களை வெட்டும் பணி தொடங்கியது. அப்போது மற்றொரு சிக்கல் எழுந்தது. அந்த காடுகள் மிகவும் சிக்கலான நிலத்தோற்றம் கொண்டவை. முக்கிய சாலை பல கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. அந்த பெரிய மரங்களை எப்படி கொண்டு வருவது? அதிக அற்புதமாக அந்த காடுகளில் சோமனி பேப்பர் மில்லுக்காக வேலை செய்யும் மரவெட்டும் தொழிலாளர்கள் நமது நிலையை அறிந்தனர். அந்த மில் நிர்வாகமும் ஊழியர்களும் முன்வந்து கூறினார்கள், சார், இந்த பணத்தை, இந்த வேலையை எங்களிடம் விட்டுவிடுங்கள். இது சீனிவாச பெருமானுக்கான எங்கள் சேவை. ஒரே வாரத்திற்குள் மரங்கள் வெட்டப்பட்டு கயிறுகள், சங்கிலிகள், உருளைகள் கொண்டு சாலைக்கு கொண்டு வரப்பட்டன. ஐயங்கார் மீண்டும் முன்வந்து 16 சக்கரம் கொண்ட நீளமான லாரியை ஏற்பாடு செய்தார். 2 நாட்களில் அந்த லாரி 6 மரங்களையும் ஏற்றி பெங்களூருக்கு வந்தது. விதானசௌதா அருகே சிறிய பூஜையின் பின்னர் முதல்வர் அந்த மரங்களை டிடிக்கு அதிகாரப்பூர்வமாக ஒப்படைத்தார். ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அந்த மரங்களை தொடும்போது என் உடல் மிகவும் பரவசத்தில் நடுங்கியது. ஏன் அப்படி ஒரு உணர்வு ஏற்பட்டது என்று எனக்கு தெரியவில்லை. கொடிமரம் திருமலையிலேயே எவ்வாறு கொண்டு செல்லப்பட்டது என்பதை பற்றிய நிகழ்வுகளை சொல்கிறேன். அடுத்த நாள் மாலை 4 மணிக்குள் அந்த லாரி திருப்பதிக்கு வந்தது. நகரின் பால் பண்ணை அருகே ஆயிரக்கணக்கான ஆண்கள் பெண்கள் திரண்டு இருந்தனர். அவர்கள் விளக்குகள் ஏந்தி கோவிந்தா கோவிந்தா என்று முழக்கமிட்டபடி மரங்களை வரவேற்றனர். மற்றொரு மணி நேரத்திற்குள் லாரி அலிப்பிரிக்கு மலை சாலையின் தொடக்க பகுதிக்கு வந்தது. அந்த வரைக்கும் எல்லா மகிழ்ச்சி. ஆனால் லாரி டிரைவர் இறங்கி மலைச்சாலையை பார்த்துவிட்டு வந்தார். 18-19 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை 7-8 ஆபத்தான திருப்பங்கள். அவர் என்னிடம் வந்து சொன்னார், சார், இது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய சவால். நான் இடைநிறுத்தமின்றி வேலையை ஓட்ட வேண்டும். சில இடங்களில் சுவர் உடையலாம், கற்கள் விழலாம், எத்தனை மணி நேரம் எடுத்தாலும் பரவாயில்லை, ஆனால் இதை நான் முடிக்க வேண்டும். நான் அவரை உறுதிப்படுத்தினேன். கற்கள் வீழ்ந்தாலும் சுவர் உடைந்தாலும் உங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, அனைத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், கவனிக்கிறோம் என்று சொன்னவுடன் மேலே சொல்லும் போக்குவரத்து பழைய மலைச்சாலைக்கு மாற்றப்பட்டது. மாலை சூரியன் மிகவும் சிவப்பாக ஒளிரும் வேளையில் சீனிவாசனுக்காக அர்ப்பணிக்கப்படவிருக்கும் தேக்கு மரங்கள் மலையேறத் தொடங்கின. பார்த்தபடியே பயந்தபடியே பார்த்தோம். சில திருப்பங்களில் மரங்கள் மலைக்கு எதிராக மோதின, கற்கள் விழுந்தன. சில இடங்களில் பாதுகாப்பு சுவரே இடிந்து வீழ்ந்தது. சில இடங்களில் ட்ரெய்லர் சக்கரம் ஓரத்தில் வழுக்கியது. பின்னால் நாங்கள் பார்த்தபடியே நடுங்கி பயணப்பட்டோம். சில திருப்பங்களில் ட்ரெய்லரின் பாதி பள்ளத்தாக்கில் விழப்போவது போலவே இருந்தது. ஒரு நிமிடம் ஒரு மணி நேரமாகவே தோன்றியது. கூவலுடன் பின்னாலே தொடர்ந்தோம். அந்த நேரத்தில் எல்லா தடைகளையும் மீறி 55 நிமிடங்களில் லாரி திருமலையை அடைந்தது. நூற்றுக்கணக்கான பக்தர்களும் டிடி ஊழியர்களும் கோவிந்தா கோவிந்தா என மகிழ்ச்சியில் முழங்கினர். திருமலை மலைகள் அதனை எதிரொலித்தன. என் கண்களை என்னாலேயே நம்ப முடியவில்லை. மிகுந்த ஆனந்தத்தில் என் உள்ளம் பரவசமடைந்தது. என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. நான் அசையாமல் நின்றேன். பரம ஆனந்தத்தில் மூழ்கி என்ன ஒரு அதிசயம்! அலிப்பிரியில் சூரியன் மறையும் நேரத்தில் தொடங்கிய லாரி மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பின்னால் சூரியன் மறையும் முன்பே மலை உச்சிக்கு வந்துவிட்டது. இதைவிட ஆச்சரியமானது என்னவென்றால், அந்த லாரியின் உரிமையாளர் தனியாக காரில் பின்தொடர்ந்தவர் என்னிடம் கைகளை கூப்பிட்டு கூறினார், சார், இது என்னுடைய பாக்கியம். பெருமானுக்காக இப்படி ஒரு சேவை செய்யும் வாய்ப்பு கிடைத்தது என் வாழ்நாளில் முக்கியமான தருணம். இதற்காக நான் ஒரு காசும் கட்டணமும் பெறமாட்டேன். ஐயங்கார், லாரி உரிமையாளர், டிரைவர் ஆகியோர் வேத ஆசீர்வாதம், சிறப்பு தரிசனம், பெருமானின் புடவை ஆகியவற்றுடன் கௌரவிக்கப்பட்டனர். அடுத்த கட்டமாக கொடிமரத்தை எப்படி நிறுவுவது என்பது பெரிய கேள்வியாக இருந்தது. அந்த இரவு அரை இரவு வரை முடிவில்லாத ஆலோசனைகள் நடந்தன. இறுதியில் தீர்மானத்தை மறுநாளுக்கு தள்ளிவித்தோம். நான் தூங்கவே இல்லை, தூங்க முடியவில்லை. இவ்வளவு பாடுபட்டு மரங்களை கொண்டு வந்த பிறகு அந்த இறுதிக்கட்டத்தை முடிக்க முடியவில்லையா? அப்போது ஒரு எண்ணம் தோன்றியது. இத்தனை விஷயங்களையும் நடத்தி வந்த சக்தி இதையும் முடித்து வைக்கும். இந்த கொடிமரம் என்னால் நிறுவப்பட வேண்டியதாக இருந்தால் அது கண்டிப்பாக நடக்கும், இல்லையெனில் நடக்காது. அந்த எண்ணத்துடன் அமைதியாக வந்தது. நான் நிம்மதியாக தூங்கினேன். கொடிமரம் நிறுவப்பட்ட அதிசயத்தை இப்போது சொல்கிறேன். அடுத்த காலை ஒருவரால் ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டது. மரத்தின் அடியை தரையில் வைத்தபடியே மேல் பகுதியை உயர்த்தி ஒரு நெம்புகோலாக கொண்டு கோபுர வாசலின் வழியாக நேராக மண்டபத்தின் ஓரத்தில் கொண்டு செல்ல முடியுமா? பாப விநாசனம் அணையின் பொறியாளர்களும் திறமையான கலைஞர்களும் இதற்கு உதவுவார்கள். அற்புதமான யோசனை. உடனே அளவீடுகள் மேற்கொள்ளப்பட்டன. பொறியாளர்கள் இதை யாருக்கும் இடையூறு இல்லாமல் செய்ய முடியும் என்று உறுதி செய்தார்கள். தாமதமின்றி ஒரு சுபமுகூர்த்த நேரத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேக்கு மரம் கோவிலின் வீதிகள், கொல்ல மண்டபம் மற்றும் முக்கிய வாயிலின் வழியாக கொண்டு வரப்பட்டது. முன்கூட்டியே ஆதாரங்கள் அமைக்கப்பட்டன. கலைஞர்கள் மெதுவாக மரத்தை முன்னோக்கி தள்ள அது மெதுவாக உயர்ந்து மண்டபத்தின் ஓரத்தில் நுழைந்தது. மாலை நேரத்துக்குள் எந்த சேதமும் இல்லாமல் டண்டேலி காடுகளிலிருந்து வந்த தேக்கு மரம் திருமலையின் பெருமாளின் கொடிமரமாக நிமிர்ந்தது. என்ன ஒரு அதிசயம், என்ன ஒரு கருணை சீனிவாச பெருமானுடையது! சாஸ்திரப்படி 9 ரத்தினங்கள் மற்றும் 9 தானியங்கள் கொடிமரத்தின் அடியில் வைக்கப்பட்டன. அப்போது எனக்கு ஒரு உந்துதல் ஏற்பட்டது. என் கழுத்தில் இருந்த சீனிவாச பெருமானின் பதக்கத்துடன் கூடிய தங்க சங்கிலியை எடுத்து பீடத்தில் வைத்தேன். உடனே பூஜாரிகள், நன்கொடையாளர்கள், முக்கிய விருந்தினர்கள், பக்தர்கள் அனைவரும் தங்கள் நகைகளை கொண்டு வந்து மற்றொரு பெட்டியில் நிரப்பினார்கள். அவற்றை மூடி கான்கிரீட் ஊற்றி கொடிமரம் சாஸ்திரப்படி 90 டிகிரி கோணத்தில் நிறுவப்பட்டது. பழைய கொடிமரம் பாவ விநாசனம் அணையில் மரியாதையுடன் புதைக்கப்பட்டது. ஒரு மாதத்திற்குள் பீடம், தங்க மேல் மூடி, கொடி, யாகசாலை இவை அனைத்தும் முடிக்கப்பட்டன. 1982 ஜூன் மாதம் 10ஆம் தேதி வேத மந்திரங்கள் மற்றும் ஆசீர்வாதங்களுடன் கொடிமரம் மற்றும் யாகசாலை புனிதமாக்கப்பட்டன. 6 நாட்கள் கழித்து ஜூன் 16 அன்று நான் பதவியை ஒப்படைத்து மாற்றம் செய்யப்பட்டேன். அன்று காலை நான் வெளியேறும்போது தண்டகாரண்யத்திலிருந்து வந்த தேக்கு மரத்தை பார்த்தேன். அது இப்போது திருமலையின் கொடிமரமாக நிமிர்ந்து நின்றிருக்கிறது. அதன் அருகே உள்ள மணி மெதுவாக அசைந்து என்னை வாழ்த்தியது போல இருந்தது. அப்போது அருகில் இருந்த ஒரு மூத்த பண்டிதர் சிரித்தபடியே ஒரு ஸ்லோகத்தை உச்சரித்தார். நாஹம் கர்த்தா ஹரிஹ் கர்த்தா சேவாஸ்தேஷாம் ஹி கேவலம் யத்கிஞ்சித் கரோமி தத்சர்வம் தஸ்யேவ கருணாதலாத். அதாவது, நான் செய்பவன் அல்ல, ஹரியே செய்பவர். எல்லா சேவையும் செயல்களும் அவருடையவை. என்னால் ஏதாவது நன்மை நிகழ்ந்தால் அது அவருடைய அருளால் மட்டுமே நடந்தது.